Hi hello viewers, Vasanthabala Impon jewellery ஷாப்லேருந்து சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பாலிஷ் போடப்பட்ட, அதாவது பார்க்கறதுக்கு அச்சசலாக தங்கம் போல் இருக்கிற வளையல் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த தங்கம் போல் இருக்கிற இந்த மைக்ரோ பாலிஷ் போடப்பட்ட வளையலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தாங்க. வாரண்டி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வந்து நமக்கு வந்துட்டு வாரண்டியும் கொடுக்குறாங்க. நம்ம கடையில் ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கவரிங் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு மஞ்சள் தன்மை இல்லாமல் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு டிசைனாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் ஏதாவது ஒரு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதுமானது. நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவோம். நாங்கள் வந்து வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். ஸோ நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கடையோட அட்ரஸ் நான் சொல்கிறேன். தளவாய் தெரு, கிழக்கு கோபுரம், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Tata, bye bye.